உங்கள் இலக்கில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். மாபெரும் வெற்றிக்கு உரியவர் நீங்கள்தான். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் செய்யுங்கள். வெற்றி நம்மை தேடி வரும். தன்னம்பிக்கை என்னும் தோழனோடு பயணித்தால் வாழ்க்கை என்றும் வெற்றிதான். விழிக்கும் போதே அன்றைய நாளை திட்டமிடுங்கள். உங்களை நல்ல மனநிலையில் வைத்துக்கொள்ளவும் உங்களை சுற்றி இருப்பவர்களை மகிழ்விக்கவும் உதவும். மற்றவர்களின் வார்த்தைகளை விட அனுபவமே உண்மையான வழிகாட்டியாகும். நேற்று என்பது இன்றைய நினைவு, நாளை என்பது இன்றைய கனவு, இப்பொழுது மட்டுமே நிஜம். நமக்கு நாமே கண்ணாடியாக இருந்துவிட்டால் யார் முன்னாடியும் மண்டியிடவும் மன்னிப்பு கேட்கவும் அவசியம் இல்லை. எதுவும் சுலபமில்லை, ஆனால் எல்லாமே சாத்தியம்தான். இயலும் என்று நினைத்துவிட்டால் இயலாது என்று எதுவும் இல்லை. இந்த உலகம் உங்கள் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படுங்கள். காயமில்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வழி இல்லாமல் வெற்றிகளை காண முடியாது. உங்களுக்காக பிறர் மாற வேண்டும் என்று நினைக்காதீர்கள். பிறருக்காக நீங்கள் மாறி பாருங்கள், உலகமே உங்களுக்காக மாறும். இழந்த அனைத்தையும் மீட்டுவிடலாம், நம்பிக்கை மட்டும் இழக்காதிருந்தால். எதையும் மறக் மறக்க முயற்சித்து நிம்மதி இழக்காதீர்கள். அதை அப்படியே விட்டுவிடுங்கள், காலம் மாற்றிவிடும். உங்கள் திறனை உங்களால் மட்டுமே அறிய முடியும். இன்று செய்ய வேண்டியதை சரியாக செய்யுங்கள், தானாக உங்கள் கனவு நிறைவேறும். எதையும் செய்யாது இருப்பதை விட ஏதாவது ஒன்றை நாள்தோறும் செய்து கொண்டே இருங்கள். காலம் தாழ்த்தினாலும் நமக்காக படைக்கப்பட்டது கட்டாயம் நம்மை வந்தே சேரும். என்னை எடை போடுவதற்கு நீங்கள் தராசும் அல்ல, நான் விளைபொருளும் அல்ல. மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். முயற்சிகளை விதைத்தவுடன் வெற்றிகள் முளைப்பதில்லை. முயற்சியில் பயணம் செய்து கொண்டிருந்தால் வெற்றி வெகு தூரம் இல்லை. நல்லவர்கள் நட்பை விட சிறந்த துணை வேறில்லை. நேர்மையாக நடப்பதைக் காட்டிலும் சிறந்த வழிபாடு இல்லை. கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். உண்மையில் கஷ்டங்கள் நம்மை ஒன்றும் செய்வதில்லை. அதை பற்றிய பயம்தான் மனதை கலக்கி அறிவை குழப்பி நம் நிலையை மாறச் செய்கிறது. கடினமான பாதைகளே மிக அழகான இடங்களுக்கு கொண்டு செல்கின்றன. நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும். மகிழ்ச்சியும் திருப்தியும் உங்களுடைய உறவுகளாக வைத்துக் கொள்ளுங்கள். துக்கமும் கவலையும் விருந்தாளிகள், அதை வழியனுப்பி வைத்து விடுங்கள். ஏதோ ஒன்றுக்காக காலம் நம்மை காக்க வைத்து கொண்டுதான் இருக்கிறது. உயர்ந்த நம்பிக்கைகள் மிகச்சிறந்த மனிதர்களை உருவாக்குகின்றன. நம்பிக்கை ஒரு நாளில் உதிர்ந்துவிடும் பூவாக இருந்துவிடக்கூடாது. மேலும் மேலும் மலரை உருவாக்கும் செடியாக இருக்க வேண்டும். நம்பிக்கை என்பது ஒரு காந்தம் போல. நம்பிக்கையுடன் இருந்தால் நல்ல விஷயங்கள் நல்ல மக்களும் நம்மிடம் ஈர்க்கப்படுவர்.
தர்மத்தின் வழி செல்லுங்கள். பேராசை, சுயநலம் விடுத்து பொறாமை, ஆணவம், குரோதம் ஆகிய மூன்றையும் அழித்து பலனை எதிர்பார்க்காமல் கடமையை புரிந்து உலக மக்கள் யாவரும் நம்மவர் என்றெண்ணி அன்பு பாராட்டுங்கள். தர்மத்தை நிலைநாட்டுங்கள். ஏழையாய் இருப்பதில்லை என்று உறுதியாக முடிவு செய்யுங்கள். எப்பொழுதும் உங்களிடம் இருப்பதை விட குறைவாகவே செலவு செய்யுங்கள். கடின உழைப்பை நம்புபவர்கள் தங்கள் வேலையில் கடவுளை பார்க்கிறார்கள். அறுபடாமலேயே புறக்கணிக்கப்படுகிறது இரண்டாவது செருப்பு சில நல்ல மனிதர்களைப் போல. உடல் காயத்திற்கு மருந்திடுங்கள், மனக்காயத்திற்கு அனைத்தையும் மறந்து விடுங்கள். மகிழ்ச்சி என்பது நம் வீட்டில் விளைவது, மற்றவர்கள் தோட்டத்தில் அதை தேட வேண்டியதில்லை. அளவுடன் பழகுவது உண்மையான நட்பு அல்ல, உரிமையுடன் உண்மையாக இருப்பதே உண்மையான நட்பு. வாழ்க்கையில் எல்லா தருணங்களையும் ரசித்தே வாழ முடியாது, வெறுத்தும் வாழ வேண்டியிருக்கும். ஏனென்றால் வெறுத்து ரசிப்பதுதான் சுவாரஸ்யம். நல்லதற்கு மட்டுமே தலையாட்டுபவன் நண்பன், சொல்வதற்கெல்லாம் தலையாட்டுபவன் கள்வன். கடந்து போக கற்றுக்கொள்பவன் மாயமான உலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. எண்ணங்களை உயரத்தில் வையுங்கள், சிறு சிறு சந்தர்ப்பங்களும் தெளிவாகத் தெரியும். வாழ்க்கையில் தோல்வியும் நிரந்தரமில்லை, வெற்றியும் நிரந்தரமில்லை. நிரந்தரமான ஒரு செயல் என்றால் அது முயற்சி மட்டுமே. நீ குற்றம் செய்யும் போது கடவுள் உன்னை பார்க்கிறார், தண்டனை பெறும்போது கடவுளை நீ பார்க்கிறாய். கடலில் விழுந்தால் கூட எழுந்து விடலாம், கவலையில் விழுந்து விடாதீர்கள், எழுவது கடினம். ஆயிரம் உபதேசங்களை விட ஒரே ஒரு அனுபவமே சிறந்தது. எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது. இந்த உலகில் கடினமானவை நிறையவே உண்டு, ஆனால் முடியாது என்று எதுவும் இல்லை. ஒரு தந்தையின் பரிவை விட ஒரு ஆசிரியரின் கண்டிப்பு மேலானது. நற்செயலில் ஈடுபடுவதன் மூலம் கிடைக்கும் மன நிறைவே மகிழ்ச்சி. முதல் முறை யோசித்தால்தான் யோசனை, பல முறை யோசித்தால் அதற்கு பெயர் குழப்பம். உதிரும் மரங்களும் பின்பு துளிர்விட்டு தழைத்தலும். துன்பங்களை தொடாமல் யாரும் இன்பங்களை அடைய முடியாது. கடமையை செய்பவனுக்கு கடமை இருந்து கொண்டே இருக்கும், கவலைப்படுகிறவனுக்கு கவலை இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய காரியம் மற்றவர்களை முன்னேறி செல்வதல்ல, நம்மை விட நாமே முன்னேறி செல்வதுதான். மனம் செல்லும் வழியில் நீங்கள் செல்லாமல் நீங்கள் சொல்லும் வழியில் மனதை செலுத்தி பாருங்கள், வெற்றி உங்களுடையதே. நிலத்தில் வரும் களைகள் பெரிய மரங்கள் ஆவதில்லை, அற்ப ஆசைகள் பெரிய வெற்றியை தருவதில்லை. எவன் சந்தேகத்தையும் அச்சத்தையும் வெற்றி கொண்டவனோ அவனே தோல்விகளையும் வெற்றி கொண்டவன் ஆவான். மன திருப்தியோடு கூடிய மகிழ்ச்சியும் தன்னடக்கமும் எல்லா வகையான நோய்களையும் தீர்க்கும் சிறந்த மருந்துகள். பிறருடைய மனதை கவர்வது நம்முடைய அறிவோ அழகோ அல்ல, நாம் பழகும் விதமும் பிறரை நாம் மதிக்கும் விதத்தில் தான் அமையும். மனிதனின் தேவையில் மற்றவர்களின் சேவையும் அடங்கியிருக்கிறது. அதை அறிந்து வாழும்போது வாழ்க்கை அழகாக மாற மாற்றம் பிறக்கிறது. அமைதியாக இருங்கள். கடவுளின் கரத்தால் மட்டுமே உங்கள் இதயத்தின் சுமைகளை அகற்ற முடியும். நிலையான வெற்றி விரும்பும் எவரும் காலத்துக்கேற்ப தனது நடத்தையை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
பிரச்சனை வரும் எனில் பேசுவதை தவிர்ப்பதே நல்லது. பேசி பிரச்சனையை வளர்க்காமல் அமைதியாய் கடந்து விடுவோம். வாழ்க்கை வாழ்வதற்கே. அனைத்தும் கிடைத்தால் அலட்சியம் வந்துவிடும் என்பதால் தான் சிலவற்றை கிடைக்காத வரிசையில் வைத்திருக்கிறது காலம். நம்பி இருப்பவர்களுக்காக உயிரை கொடுங்கள். நம்ப வைத்தவர் விலகி போனாலும் வழியை விடுங்கள். வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்துக்கொண்டே இருங்கள். காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். அத்தனை விவாதங்களிலும் வெறுத்துப்போய் கேட்பாரின்றி ஓரமாய் அமர்ந்து விடுகிறது உண்மை. அளவு கடந்த நஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று வருத்தமடையாதீர்கள். உங்களுக்காக எல்லையில்லாத சந்தோஷம் காத்திருக்கிறது. கவலைப்படாதீர்கள். சப்தமாக வாசிக்க இயலாத கடந்த காலம் எனும் ஒரு பக்கம் எல்லார் வாழ்விலும் இருக்கத்தான் செய்யும். திறந்த புத்தகமாக சிலருடைய வாழ்க்கை இருந்தாலும் அதிலும் மௌனமாக வாசிக்க வேண்டிய பக்கங்களும் உண்டு. வாழ்க்கையின் ஆகச்சிறந்த பொக்கிஷம் என்பது சரியான நேரத்தில் கிடைக்கும் ஆறுதலும் மனமாறுதலும் தான். எந்த சிக்கலுமே உங்களை சிதைக்க வந்ததல்ல, செதுக்க வந்ததே. நீங்கள் செல்வதற்கு பாதையை தேடாதீர்கள், பாதையை நீங்களே உருவாக்குங்கள். நன்றி நண்பர்களே. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.